நான்காண்டு போலே இந்த ஓராண்டு விளம்பர வெளிச்சத்தை கழித்து விட்டு போவாரா என்பது இப்போது எழுந்திருக்கிற மிக முக்கியமான கேள்வி. இந்த நான்கு ஆண்டுகளிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தன் முதலமைச்சர் அதிகாரத்தை பயன்படுத்தி அமைச்சரவை தன் அமைச்சரவை பயன்படுத்தி செய்த திட்டங்கள் என்ன? வெள்ளை அறிக்கை வெளியிடுவாரா வெண்குடை வேந்தர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஏனென்றால் மூன்றாண்டு நிதி ஆய்வு கூட்டத்தை அவர் புறக்கணித்த போது அவர் நிதி ஆய்வு கூட்டத்தை புறக்கணிக்கவில்லை, தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சியும் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தையும் புறக்கணித்து விட்டு விளம்பர வெளிச்சத்திலே வீரவசனம் பேசி இன்றைக்கு வெண்கொடை பிடித்து சமாதான தூதுவிட்டு சரணாகதி ஆடியிருக்காரே. மகுடம் சூட்டுகிற திமுக ஸ்டாலின் அரசுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வெற்றி திருமகன் தெய்வ திருமகன் புரட்சி தமிழர் ஐயா edappadiyar அவர்களை மீண்டும் முதலமைச்சர் அரியணை அமர்த்தி நாம் இதய தெய்வம் புரட்சி தலைவி தமிழகுலசாமி அம்மாவினுடைய புனித அரசை, நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவருடைய புனித அரசை மாண்புமிகு புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் edappadiyar தலைமையிலே மலரச் செய்வதற்கு.